வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இதுக்கு நம்ம ஸ்ரீ பெரியவாளுடைய பூர்வாசிரம தம்பி ஸ்ரீ சிவன் சாரினுடைய காப்பு பற்றி தெரிந்து கொள்ளலாம் சித்தத்தை சிவன் பாளே வைத்தாருக்கு என்றும் நித்தம் அருள் புரியும் ஸ்ரீ சார் பாதமே துணை சிவார் அரியர் எமது சிந்தையை காக்க ஹரித கோத்திரத்தவர் அன்போடு காக்க மகாலட்சுமி மைந்தன் மதியை காக்க சந்திரசேகரர் இளவல் சொல்லினை காக்க சிவகுருவானவர் எம் செயலை காக்க வெண்காடு வாசப்பிரியர் என்னாலும் காக்க ஐம்புலன் அடக்கியவர் எம் ஆரோக்கியம் காக்க நந்தவனம் அமைத்தவர் நம் மனங்களை காக்க ஆத்ம ஞானி நமக்கு அறிவை புகட்டி காக்க மோனகுரு அன்பர்க்கு மோட்சமருளி காக்க பசிதாகம் அற்றவர் நம் பாசமர காக்க பரமசிவமானவர் பக்தர்களை காக்க அனைத்தும் அறிந்தவர் அள்ளல் களைந்து காக்க மும்மொழி வித்தகர் முழுமை தந்து காக்க இன்முகம் கொண்டவர் இடர்கள் வராமல் காக்க அபய கரத்தால் எமது பயங்களை போக்கி காக்க பரம பூஜ்ய ஜீவன் முக்தர் பணிந்தோரை என்றும் காக்க தனல்மேனி கொண்டவர் தன் ஒளியாய் காக்க ஏற்றம் மிக்க உத்தமர் ஏனிப்படியில் உயர்த்தி காக்க அங்கே அருளும் சிவம் எம்மை ஆபத்து வராமல் காக்க நின்று பேசும் தெய்வம் எங்கள் குழமனைத்தும் காக்க பூரணமாய் நிறைந்தவர் புவியனைத்தும் காக்க சிவசாகரத்தில் விளைந்த நல்முத்தே சிவகிருபை தந்து காக்க என்றும் இனியவர் எம் எண்ணங்களில் நிறைந்து காக்க எல்லாம் வல்ல மகா என்றென்றும் நம்மை காக்க ஸ்ரீ மகா பெரியவா சார் திருவடிகளே துணை சங்கர ஜெய ஜெய்சங்கர இதுபோல ஸ்ரீ சிவன் சாரனுடைய ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ